ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு ஒரு குட்டி வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி சனிக்கிழமை காலையில் நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்க போகிறீங்க. சாப்பாடு மிளகு ரசம், அதுக்கப்புறம் பீட்ரூட் பொரியல் தான். மிளகு ரசம் தான் இது வந்து எப்படின்னா சீரகம் மிளகு அதெல்லாம் தட்டி போட்டு நல்லா காரசாரமாக இருக்கும். இந்த ரசம் சாப்பிட்லாம், காரசாரமாக இருக்கக்கூடிய ரசம். அதுக்கப்புறம் பீட்ரூட் பொரியல் தான். அவங்க டிஃபனுக்கு எல்லாமே இதுதான். எல்லாம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்பளமெல்லாம் பொரிச்சாச்சு. இன்றைக்கி இதுதான் நம்ம வீட்டில் ஸ்பெஷல். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் வீட்டு வேலை தான். வீடு வாசல் கூட்டுறது, குண்டா கழுவுறது, இதெல்லாம் தான் நம்மளுடைய வேலைகள் ஆயிடுச்சு. ஆனால் அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. அதுக்கப்புறம் துணியெல்லாம் நேற்று துவைக்காதனால ரெண்டு டப்பி ஆயிடுச்சு. ஒன்றில் வந்து நம்மளுது, ஒன்றில் தனியாக பாப்பாவது. எப்போயுமே பாப்பாவை தனியாக தான் ஊற வைப்போம். ஏன்னா நம்ம கூட இது பண்ணக்கூடாது. அதனால் ஊற வச்சுட்டு அதையெல்லாம் துவைச்சி போட்டு அதுக்கப்புறம் நேற்றே நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, நாங்கள் பாப்பாவுக்கு நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்குறேன்னு. நானும் ஒயிட் சக்கரை அவாய்ட் பண்ணணும்னு தான் நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா கொஞ்சம் உடம்பு குறைக்கிறதுக்கு. அதனால என் ஹஸ்பண்டு ஃபைவ் கேஜியாகவே நாட்டு சக்கரை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. ஒன் கேஜியே இந்த எறும்புங்கிட்டேருந்து காப்பாற்றுறதுக்குள்ள நம்ம படுற பாடு இருக்குது. இதில் ஃபைவ் கேஜி என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிவிட்டு சரி ஒரு சம்படத்தில் போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதைத்தான் இன்றைக்கி எல்லாமே பிரித்து கொட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு சம்படம் ஃபுல்லாகவும் வந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் எப்பயுமே ஜீனுக்கு யூஸ் பண்ணுற டப்பி ஃபுல்லாகவுமே வந்தது. அது எல்லாமே போட்டு ஃபில் பண்ணி மூடி வச்சுட்டு இந்த எறும்புங்கிட்டேருந்து காப்பாற்றி வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே டைட்டாக மூடி எடுத்து வச்சுட்டு எங்கள் அண்ணி அவங்க வீட்டுக்கு கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன், எனக்குன்னு ஒரு வெள்ளாடு வேணும்னு சொல்லிட்டு. அம்மா வச்சுருக்காங்க, அண்ணி வச்சுருக்காங்க, சரி நம்மளுதுன்னு ஒன்று இருந்தால் தானே ஆகும்னு சொல்லிட்டு வெள்ளாடு எங்கள் அம்மாட்ட ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தேன். எங்கள் அம்மா அதை நேற்று போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதை நான் ஒன்று கேட்டிருந்தேன், ரெண்டாவே வந்துருச்சு. இருந்தாலும் எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். இந்த இதைத்தான் வளர்க்கணும். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கோம், பாப்பாவை பார்த்துட்டு என்ன பண்ணுறது, அதிகமாக வீடியோ எடுத்து யூடியூப்லேயும் போட முடியல. சரி இந்த மாதிரியாக தான் நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாளாக குட்டி கேட்டுகிட்டே இருந்தேன். எங்கள் அம்மா வாங்கி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த குட்டிக்கு தட்டெல்லாம் பெருசாக சாப்பிடாது இல்லையா, இப்போ தானே வந்திருக்கு, மிரண்டுட்டே இருந்ததா பயந்துகிட்டே இருந்ததா, சரி அப்படின்னு சொல்லிட்டு அது சின்னது தானே அதனால அது புல் போட்டுட்டு எங்கள் அம்மாங்களுக்கெல்லாம் தட்டு போ எங்கள் அம்மாங்க விளையாடெல்லாம் கொஞ்சம் பெருசு, அதனால அதுக்கு தட்டு போட்டுட்டு துவைச்ச துணியெல்லாம் இருந்தது அதையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து உள்ளே போட்டு வச்சுட்டேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.